இப்படி திரும்பினா பால், பால் கடல்ல அவன் பாலும் வெண்ணையும் திருடணுமா என்ன? அப்ப என்ன அர்த்தம்? அவன் பால் திருடினா அப்படின்னு சொன்னா பால் அல்ல, பால் போன்ற தூய உள்ளங்களை திருடினான்னு பொருள். இன்னொன்னு ரொம்ப எளிமையா ஒரு கடவுள் இருக்கணுங்கிறதுக்காகவே வந்து இந்த விளையாட்டெல்லாம் பண்ணிருக்கிறான். அந்த கிரேட்னஸ் அதை வீக்னஸா நினைச்சுக்கிட்டு பேசு. இந்த கண்ணன் பாலும் வெண்ணையும் திருடினதை எத்தனையோ ஆழ்வார்கள்லாம் அனுபவிச்சார்கள். எவ்வளவு அழகா அனுபவிச்சிருக்காரு தெரியுமா? முழுதும் வெண்ணை அலைந்து தொட்டு உண்ணும் முகிழ் இளம் சிறுத்தாமரைக்கையும் அழுகையும் மஞ்சி நோக்கும் மண்ணோக்கும் அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும் எழில் கொள் தாம்பு கொண்டு அடிக்க எழுகும் நிலையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் மஞ்சி நோக்கும் மண்ணோக்கும் தொழுகையும் கண்ட யசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே. குலசேகர ஆழ்வாருடைய வாக்கு. இந்த கிருஷ்ண வெண்ணையும் பாலும் திருடினா அப்படின்னு யசோதை கைத்தால அடிக்க போனாலாம். அப்ப கிருஷ்ணன் எப்படா இருக்கிறான்னு அந்த கலர்ஃபுல் டிராயிங் போடுறாரு பாருங்க. முழுதும் வெண்ணை அலைந்து தொட்டு உண்ணும் முகிழ் இளம் சிறுத்தாமரைக்கையும். இந்த கிருஷ்ணனை வர்ணிக்கிறார் பாருங்க ஆழ்வார். அது மாதிரி அவன் என்ன பண்ணான், வெண்ணையை திங்கலையா, இந்த குழந்தை அயன் பண்ணிச்சுன்னு சொன்ன பாருங்க, பாட்டு அப்படியே வரும். முழுதும் வெண்ணெய் அலைந்து அலைந்து அப்புறம் தொட்டு உண்ணும், தொட்டு இப்படி வாயில வச்சானா, தொட்டு உண்ணும் கை எப்படி இருக்கு, முகிழ் இளம் சிறுத்தாமரை கையும், தாமரை மாதிரி கை. முழு முழுதும் வெண்ணை அலைந்து தொட்டு உண்ணும் முகிழ் இளம் சிறுத்தாமரை கையும். அப்புறம் எழில் கொள் தாம்பு கொண்டு அடிக்க எழுகும் நிலையும். அம்மா அடிக்கிறா, வெண்ணையா திருடுற அப்படி கை தூக்கிட்டு அடிக்க வந்துட்டா. எழுகும் நிலையும் பயப்படுறா. அப்புறம் அழுகையும் மஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும். இந்த வாய் எப்படி நெளிக்கிறானா அந்த பையன். வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் மஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும். இப்படி அம்மா அடிக்க வந்தோடனே, அம்மா கிட்டக்க வந்தோடனே அந்த குழந்தை என்ன படிச்சான், கையெடுத்து கும்பிட்டு அம்மா அடிக்காதம்மா, மும்மா அடிக்காதம்மா, மும்மா அடிக்காதம்மான்னு அப்படியே பயப்படுற மாதிரி இப்படி நடிப்பு நடிச்சா பாருங்க. யசோதைக்கு சிரிப்பு வந்துட்டு. நம்ம அடிக்க போற போது குழந்தைங்க அழுதுன்னு வச்சுங்க, சில குழந்தைங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி அடிச்ச மாதிரி ஓர் அழுதுவிட்டு அடிக்கலையா அப்படிங்க. அதாவது அடிச்சுட்டே நினைச்சு அழுதுட்டே நின்று நீ அடிக்கலையான்னு மெதுவாக கேட்கும். சில பேர் ஊசி போறதுக்கு முன்னாடி மூஞ்சி ஆன்னு வச்சிருப்பான். டாக்டர் சொன்ன ஊசியை எடுக்கலப்பா, ஏன்பா அதுக்குள்ள மூஞ்சி இத்தனை கோணல் காட்டுற அப்படின்னு. சில டாக்டர் குத்துனதுக்கு அப்புறம் வலி இருக்காது, அவ்வளவு சாமர்த்தியமா குத்துவா. அப்ப சொல்லுவான், டாக்டர் குத்துங்க, எப்போ குத்தியாச்சு, திரும்ப இந்த பக்கம் குத்தியாச்சா அப்படிம்பா. அது மாதிரி எதிர்பாராம அந்த சம்பவத்தை நடத்தி விடுறது. இந்த அம்மா அடிக்க வரான்னு அந்த குழந்தை பயந்துகிட்டு கையெடுத்து கும்பிட்டுதான். எப்படி அம்மா அடிக்காதம்மா, தொழுகையும் கண்ட யசோ. ஆழ்வார் வாக்க அனுபவிச்சு சொன்னா, ஆஹா, இது வரைக்கும் அண்ட சராசரங்கள்லாம் அவனை தான் கும்பிட்டுருக்க அந்த நாராயணனே. அந்த நாராயணன் முத முதல்ல ஒருத்தைய கையெடுத்து கும்பிட்டான் யசோதை. அவ பண்ணின பாக்கியம் யாருடா பண்ணுவா? பாட்டை முடிச்சார் ஆழ்வார். தொல்லை இன்பத்து இறுதி கண்டாள். தொல்லை இன்பம்னா மோட்ச சாம்ராஜ்யம்னு அர்த்தம். அவ மோட்சத்துக்கு போயிட்டான். நீங்க இதான் Hinduism. What is the greatness in Hinduism அப்படின்னு கேட்டான். கடவுள் பயப்படுற விஷயம் அல்ல, பயமுறுத்துற விஷயம் அல்ல, என்ஜாய் பண்ற விஷயம், சந்தோஷப்படுகிற விஷயம். போதுமா? குழந்தை வெண்ண திருடி விளையாடினா, நம்ம வீட்டு குழந்தை விளையாடினா நீங்க எப்படி பார்த்து ரசிப்பீர்களோ அப்படி கடவுளை ரசிக்கலாம். அப்படி என்ஜாய் பண்ணணுமே ஒழிய கடவுளை அவரை பார்த்து பயந்து ஓடக்கூடாது. அந்த கிருஷ்ணனுடைய லீலைகளை ஆழ்வார்கள் அப்படி பாடியிருக்கிறார்கள், அப்படி அனுபவித்திருக்கிறார்கள். அந்த கருணாமூர்த்தியினுடைய லீலைகளை கொச்சையா பேசுறான். யாரு? சிசுபால். அநாகரிகமா பேசு, அசிங்கமா பேசு. இவன் பேச பேச பீஷ்மரு கோவம் வந்துடுத்து. மூடனே, உனக்கு நாராயணனுடைய மேன்மை தெரியுமா? அவர் மதுசூதனர், வராகமூர்த்தி, நரசிம்மமூர்த்தி, வாமனர், தத்தாத்ரேயர், பரசுராமர், ராமர், இப்படி எல்லாமா விளங்கின மேன்மையானவர்டா, அவரை பழிச்சு பேசாதே மகா பாவி அப்படின்னு பீஷ்மர் பேசினார். என்ன பீஷ்மருக்கு நாராயணனுடைய மேன்மை தெரியும், ஏண்டா அப்படி பேசுறே பாவி அப்படி. சிசுபால் இன்னும் ஆரம்பிச்சான், கண்ணோ பின்னான்னு திட்டுறான். கிருஷ்ணா அப்போ எழுபத்தெட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தொன்னு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு என்னன்னா அந்த சிசுபாலன் பிறக்கிற போதே விசித்திரமா பிறந்தான். அதாவது எப்படி விசித்திரமா பிறந்தானா, நாலு கை மூணு கண்ணு இது மாதிரிலாம் விசித்திரமா பிறந்தான். அவங்க அம்மா பிள்ளைய பார்த்து ஆச்சரியப்பட்டா, ஐயோ இப்படி இருக்கே இந்த பிள்ளை, ஐயோ இந்த குழந்தை இப்படி இருக்கே அப்படின்னு. அப்ப அந்த குழந்தையெல்லாம் வரிசையா தூக்குற மாதிரி கிருஷ்ணன் வந்து இந்த குழந்தைய தூக்குனான். தூக்குன உடனே அவனுக்கு எல்லாம் அந்த எக்ஸ்ட்ரா கை எக்ஸ்ட்ரா கண்ணெல்லாம் மறைஞ்சு நார்மல் ஆயிட்டான். அப்ப அசரீரி கேட்டது, எவன் தொட்ட போது இவனுக்கு கையும் தலையும் மறைந்ததோ அவனால் அவனுக்கு மரணம். உறவுக்காரி அவ சொன்னா, சிசுபாலனுடைய அம்மா உடனே சொன்னா, ஐயோ கிருஷ்ணா நீ என் பிள்ளைய கொல்ல போறியாடா, நான் என்னடா பண்ணுவேன், என் பிள்ளைய கொல்லாதடா கொல்லாதடா, நான் என்ன பண்ண முடியும், விதின்னு அப்படி இருக்கும் என்றா மாத்த முடியுமா, வேணா ஒண்ணு பண்ணேன். என்னன்னா அவன் ஒரு நூறு தப்பு பண்ற வரைக்கும் மன்னிச்சுடு, நூறு தப்பு முடிச்சுட்டா அப்புறமா கொன்னுடுன்னு. இப்படி யோசிச்சு பார்த்தா, சரி உனக்கு ஒரு வாரம் வேணா கொடுக்குறேன், நூறு தப்பு பண்ற வரைக்கும் அந்த பயலை கொல்ல மாட்டேன் அப்படி. அதெல்லாம் எண்ணிக்கிட்டே நான் எழுபத்தெட்டு, எழுபத்தொன்பது, எண்பது, எண்பத்தொன்னு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, நூறு வரைக்கும் என்னன்னு இல்லை அவனுக்கு. இவன் என்ன என்ன அந்த பையன் வேணும்னு இன்னும் வீம்பா தப்பு நான் என்ன எண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் பண்ற அயோக்கியத்தெல்லாம் என்னைக்கோ இது பாரு, இன்னும் என்ன பண்றேன் பார். நூறு அப்படின்னு ஆன உடனே கிருஷ்ணன் கையிலேருந்து சக்கராயுதம் வரட்டது, நேரா போய் சிசுபாலன் தலையை ஒரு வெட்டு வெட்டிட்டு திரும்பி வந்துடுச்சு. சிசுபாலன் மாண்டார். இது என்ன ஒரு குறிப்பு அப்படின்னு கேட்டா, அவன் இவ்வளவு நாள் செய்த பிழைகளையும் பகவான் மன்னித்து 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 அவனுக்கு திருந்தணுங்கிற எண்ணம் வரல, சந்தர்ப்பம் வந்து திருத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரல. சிசுபாலன் மாண்டு கீழே விழுந்தார். இந்த ராஜாக்கள் ஏற்கனவே ஜராசந்தனை கொண்டாச்சு, இப்ப சிசுபாலனை கொண்டாச்சு, ஒரு மாதிரி கலையபரமாயி போச்சு அந்த இடமே, அந்த அந்த சபா மண்டபமே இப்போ ஒரு மாதிரி கலையபரமா ஆயிருக்கு. இந்த சூழ்நிலையில தருமன் மெதுவா வியாசரை பார்த்து கேட்டான், என்னுடைய பிறப்பால் நிறைய அரசர்களுக்கு மரணம்னு பெரியவர்கள்லாம் சொன்னார்கள். நான் இப்போ ஒரு நகரத்தை நிர்மாணித்து மண்டபத்தை கட்டினா இப்படி சிசுபாலன் மாண்டு போறான், இதெல்லாம் நடந்து போச்சு, ஜராசந்தன் செத்து போயிருக்கிறான். அப்போ என்னுடைய ஜாதகப்படி ராஜாக்கள்லாம் செத்து போறதுங்கிறது முடிஞ்சு போச்சா? நான் இனிமே சந்தோஷமா இருக்கலாமா? ராஜாக்கள்லாம் செத்து போறது முடிஞ்சு போச்சா? வியாசர் சொன்னார், இப்பதான் ஆரம்பமாச்சு, இது பிள்ளையார் சுழி. இனிமே வரிசையா அந்த வேலையை எல்லாரும் செய்வான், வரிசையா ஒவ்வொருத்தனா வந்து உங்ககிட்ட சாவான், விதி அப்படி இருக்கு, என்ன பண்ண முடியும் அப்படின்னு. ஆஹா, நான் அரச குடும்பத்துல பிறந்து எல்லா அரசர்களையும் க்ளோஸ் பண்றது என் வேலை அப்படின்னா எனக்கு மனசு கேட்கலையே, நான் இனிமே எப்படி மாற போறேன்? ஒரு அரசனாவே இருக்க மாட்டேன், சாத்வீகமான மனுஷனா மாற போறேன். எப்படி தெரியுமா? எப்படி? என் மனைவியவே ஒருத்தன் கையை பிடிச்சி இழுத்தா கூட நான் அவனை கொல்ல மாட்டேன். அவ்வளவு பொறுமையா மாறிடுவேன். அது ஏன்னா யாருக்கும் கோபம் வரக்கூடிய விஷயம். அந்த நிலையில கூட நான் பொறுமையா இருப்பேன், நான் கோவப்படாம இருப்பேன். நான் கோவப்படாமையே இருந்துட்டா ராஜாக்கள் சாக மாட்டாங்க இல்லையா? வியாசர் சொன்னார், லேட்டா சாவாங்க, அன்னைக்கு வேணா சாகாம இருக்கலாம், அடுத்த நாள் சாகாமையா இருப்பான், கோவம் வராமையா இருக்கும், ஒரு நாள் லேட்டா ஒரு நாள் வராதா? இப்ப நீங்க என்னதான் சொல்றீங்க அப்படின்னு, இல்ல நான் என்னுடைய முயற்சியை எடுத்துக்கிறேன், நான் இனிமேல் எந்த காரணம் கொண்டும் கோபப்பட மாட்டேன், பிரதிஜை அப்படின்னா தரும். எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் அவர்களுடைய ஊருக்கு திரும்பினார்கள். எல்லாம் அவங்க ஊருக்கு திரும்பி இருந்த போது அவர்கள் ஊருக்கு அங்க திரும்பி போன பிறகு இந்த யாகம் எப்படி நடந்தது, இந்த யாகத்தினுடைய மேன்மை என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாரும் பேச ஆரம்பித்தார்கள். எங்க ஒவ்வொரு ஊர்லயும் போய். அது மாதிரி அஸ்தினாபுரத்துக்கு போன உடனே துரியோதனால சாப்பிட முடியல, தூங்க முடியல. மனசு அவனுக்கு அதே நினைப்பு, அவன் எப்படி வசதியா இருக்கிறான், அவனுக்கு என்னென்ன பொருள் கிஃப்டா வந்தது, என்னென்ன நன்மை வந்தது, ஒன்னொன்னா யோசித்து கொண்டே இருக்கிறான். இவன் பாருங்க, is unhappy. Duryodhanan ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறான். ஏன் வருத்தமா இருக்கான்? தருமன் நல்லா இருக்கானேன்னு வருத்தமா இருக்கிறான். நான் எழுதுறான் பாருங்க, எப்படி சொல்றாரு பாருங்க. இதுல இருந்து நான் பாரதியாருடைய பாஞ்சாலி சபதத்துக்கு போறேன். வில்லிபு பாரதத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு மகாகவி பாரதி பாஞ்சாலி சபதம் பாடி இருக்கிறார். பியூட்டிஃபுல், அருமையான கவிதை பாரதியினுடைய கவிதை. பாரதி ஏன் பாஞ்சாலி சபதம் பாடினார், அது ஒரு பெரிய கதை. அதாவது இந்தியா விடுதலை அடையணும்னு பாரதி நினைக்கிறான். அப்ப வந்து பாஞ்சாலி சபதம் பண்ணின உணர்ச்சியை கொண்டு வந்தா இந்தியனுக்கு ரோஷம் வரும் அப்படின்னு முடிவு பண்ணினான். பெரிய பாரத கதையில அந்த பாஞ்சாலி சபதம் பண்ற பகுதியை மட்டும் எடுத்து அதை ஒரு பெரிய காவியமா பாடுகிறார் மகாகவி பாரதி. இதுக்கு நான் என்ன சொல்றது, பள்ளிக்கூடத்துல படிக்கிற போது ஒரு குரூப் போட்டோ எடுத்திருப்பாங்க சில பசங்க, ஐம்பது பேர் சேர்ந்து இத்தனை இத்தனை மூஞ்சி எலும்புந்தோலுமா அப்படி திரும்பி ஒரு சைட்ல ஒரு போட்டோ எடுத்து வச்சிருப்பான் பள்ளிக்கூடத்துல. அந்த பையன் நாற்பத்தஞ்சு வயசுல பெரிய ஆளா மாறி இருப்பான், ஏதோ ஒரு பெரிய போஸ்ட்ல வந்து உட்கார்ந்துருப்பான். அப்ப அவனுக்கு அந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச படத்தை கண்டுபிடிச்சு பள்ளிக்கூடத்தில் தலைவர் அப்படின்னு அந்த போட்டோ எடுத்து போடுவான். எப்படி போடுவான்? இவங்க அந்த சின்ன வயசுல படமே கிடையாது. ஆனா அந்த பள்ளிக்கூடத்துல எடுத்த குரூப் போட்டோல இவன் மூஞ்சி இருக்கு. அதை கண்டுபிடிச்சு வாங்கி அந்த அத்தனோண்டு இடத்த மட்டும் ரவுண்ட் பண்ணி அதை கம்ப்யூட்டர்ல கொடுத்து என்லார்ஜ் பண்ணி பெருசா ஆக்கி அதை அட்டப்படமா போட்டான். பள்ளிக்கூடத்தில் தலைவர் அப்படின்னு போட்டான். எப்படி ஒரு குரூப் போட்டோல ஒரு போட்டோவை ஸ்பிளிட் பண்ணி எடுத்து என்லார்ஜ் பண்றானோ அது மாதிரி மகாபாரதம்ங்கிற குரூப் போட்டோல பாஞ்சாலி சபத பகுதி என்பதை எடுத்து மகாகவி பாரதி என்லார்ஜ் பண்ணி காட்டினார். ஏன்? பாரத மக்களுக்கு ஒரு ரோஷம் வரட்டுமே. இந்த பாஞ்சாலி சபதம் பாரதிக்கு வாங்கி கொடுத்த புகழ வேற எந்த பாட்டும் வாங்கி தரல. பாரதி எல்லாம் எழுதியிருக்கிறார். குயில் பாட்டுன்னு ஒண்ணு எழுதியிருக்கிறார், கண்ணன் பாட்டுன்னு ஒண்ணு பாடியிருக்கிறார், பாஞ்சாலி சபதம் பாடியிருக்கிறார், நிறைய கவிதை எழுதியிருக்கிறார், கட்டுரை எழுதியிருக்கிறார், வசன கவிதை எழுதியிருக்கிறார். ஆனா பாஞ்சாலி சபதம் இந்தியாவில பரவன அளவுக்கு மற்ற இலக்கியங்கள் பரவல. பாரதியாருடைய ரொம்ப சிறந்த கவிதை குயில் பாட்டுன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அது பல பேருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அது இயல் தமிழ், இயல் தமிழ். அப்புறம் கண்ணன் பாட்டு கொஞ்சம் தெரியும். டி கே பட்டம்மாள் பாடி எல்பி ரெக்கார்ட்லாம் வந்தது. தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான், என்னப்பன் என்னையன் என்றால் அதனை எச்சிற்படுத்தி கடித்து கொடுப்பான், தீராத விளையாட்டு பிள்ளை. இதெல்லாம் ரொம்ப பாப்புலரான சாங்ஸ் உங்களுக்கு. எப்படின்னா கண்ணன் பாட்டு எல்பி ரெக்கார்ட்ல வந்து பாப்புலர் ஆகி போச்சு. இதுவும் பாரதியாருடைய பாடல் தான். ஆனா குயில் பாட்டு தெரியவே தெரியாது. கண்ணன் பாட்டாவது கொஞ்சம் தெரியும். ஆனா பாஞ்சாலி சபதம் ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் டிராமாவா போய் இந்தியா முழுக்க பரவுச்சு. நான் இதை வச்சுக்கிட்டே ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். என்னன்னா, இயலை விட இசையை விட நாடகம் வந்து ரொம்ப செல்வாக்கா இருக்கும் எப்பவுமே. இயல்னா பாட்டு, கவிதை, எழுத்து, பேச்சு, இதெல்லாம் இயல். இசை வந்து பாடுறது. நாடகம் எல்லாம் கலந்தது. இயலும் இருக்கும், இசையும் இருக்கும், நடிப்பும் இருக்கும். அதான் அது முத்தமிழ்ல மூணாவது தமிழ், உயர்ந்த தமிழ், செல்வாக்குடைய தமிழ். நீங்க இயலுக்கு இருக்கிற செல்வாக்கை விட நாடகத்துக்கு செல்வாக்கு ஜாஸ்திங்க. எப்படின்னா பேசியும் எழுதியும் நாட்டை கவர்றதை விட நடிச்சு கவரலாம்னு முடிவு பண்ணிட்டாங்கல்ல. அப்ப நாடக தமிழ் பேச்சை விட இயலை விட வசதி உடையதாய் போச்சு பாருங்க. ஒண்ணும் பண்ண அசைக்க முடியல உங்களுக்கு. இயலை விட நாடகத்துக்கு அவ்வளவு செல்வாக்கு. பாரதி இயல் தமிழ்ல குயில் பாட்டு எழுதியிருக்கான். அற்புதமான கவிதை. காலை இளம் பரிதி வீசும் கதிர்களிலே நீல கடலோர் நெருப்பெதிரே சேர்மணி போல் மோகனமாம் ஜோதி பொருந்தி முறை தவறா வேகத்தரைகளினால் வேதப் பொருள் பாடி வந்து தழுவும் வளம் சார் கரையுடைய செந்தமிழ் தென்புதுவை என்னும் திருநகரின் மேற்கே சிறு தொலைவில் மேவும் ஒரு மாஞ்சோலை. அந்த மாஞ்சோலை அதனிலோர் காலையிலே வேடர் வாராத விருந்து திருநாளில் பேடை குயில் ஒன்று பெட்புறவோர் வான்கலையில் வீற்றிருந்து ஆண் குயில்கள் மேனி புலகமுற ஆற்றல் அழிவு பெற உள்ள தணல் பெருக சோலை பறவையெல்லாம் சூழ்ந்து பரவசமாய் காலை கடலில் கருத்தின்றி கேட்டிருக்க இன்னமுதை காற்றினிடை எங்கும் கலந்தாற் போல் மின்னச் சுவைதான் மெலிதாய் மிக இனிதாய் வந்து பரவுதல் போல் வானத்து மோகினியாய் இந்த ஒரு எய்தித்தன் ஏற்றம் விளக்குதல் போல். அப்படியே கவிதை மழையா கொட்டும் பாரதி குயில் பாட்டு. அது தெரியும். நான் எங்க ஆரம்பிக்கிறேன்? துரியோதனே பொறாமையில பேசுறான், தனியா பேசுறான். தனியா பேச ஆரம்பிச்சாச்சுனாலே நிலைமை முத்தி போச்சுன்னு அர்த்தம்.
தனியா பேசிட்டு இருக்கு. என்ன சொல்றான்? பாண்டவர்கள் சௌக்கியமா இருக்க வரைக்கும் நான் சந்தோஷமா இருக்க முடியாது. இதான் முதல் வியாதி. பாண்டவர் முடி உயர்த்தே இந்த பார்மிசை உலவிடும் நாள் வரை நான் ஆண்டதோர் அரசாகுமா? எனது ஆண்மையும் புகழுமோர் பொருளாகுமா? காண்டக வில்லுடையோன் அந்த காளை அர்ஜுனன் கண்களிலும் மாண்டக திரள் வீமன் தட மார்பிலும் எனது இகழ் வரைந்துள்ளது. எப்படி சொல்றான் பாருங்க. பீமனுக்கு மார்பு அகலமா இருக்கான், அது இவனுக்கு வயிறு எரியுதான். ஏன் அவன் நல்லா சாப்பிட்டு சௌக்கியமா வச்சிருக்கிறான், அதுக்கு ஏன் இவன் வயிறு எரியணும்? அவன் மார்பு அகலமா இருக்கிறதே எனக்கு வயிறு எரியும், அவன் அவ்வளவு பர்சனாலிட்டியா இருக்கிறதே எனக்கு பற்றிக்கிட்டு வருது அப்படின்னா நீ என்ன பண்ண முடியும்? கண் மாண்டக திரள் வீமன் தட மார்பிலும் எனது இகழ் வரைந்து உள்ளதே. அதாவது இன்னொருத்தர் நல்லா இருக்க கூடாது, அவனுக்கு என்னென்ன கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறான். தருமன் வந்து இந்த ராஜசூய யாகம் பண்ண போது தப்பு பண்ணிட்டார். என்ன தப்புன்னா தெரியுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை கொடுத்தார். இப்போ இந்த விழா நடக்கணும்னா ஒவ்வொருத்தரும் ஒரு வேலையை, இந்த ஜம்கான் ஒருத்தர் போடணும், மைக் ஒருத்தர் பாத்துக்கணும், போஸ்டர் ஒருத்தர் பாத்துக்கணும், அந்த பூஜைனா பூஜை ஒருத்தர் பாத்துக்கணும், எல்லாம் ஒருத்தர் பார்த்தாதான் கரெக்டா எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். எல்லாம் ஒருத்தரே பார்க்க முடியாது வேலையை. வேலையை பங்கிக் கொள்வோம், பங்கிட்டுக் கொள்வோம். அது மாதிரி இந்த யாகம் நடத்துற போது தருமர் என்ன பண்ணிட்டாரு, இப்ப பிராமணர்கள் வருவாங்க யாகத்துக்கு, சம்பாவனை கொடுக்கணும் அவங்கள எல்லாம். இந்த வேலை யார்கிட்ட? அஸ்வத்தாமா நீ பாத்துக்கோ அப்படின்ட்டார். அப்புறம் வர ராஜாக்களுக்கெல்லாம் மரியாதை பண்ணணும், சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கணும், எல்லாம் பண்ணணும், இது மாதிரி வேலையெல்லாம். அப்ப பீமா எல்லாருக்கும் நல்ல சாப்பாடெல்லாம் நடக்குதா நீ பாத்துக்கோ அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையை ஒவ்வொருத்தரும் ஒப்படைச்ச போது துரியோதனன் இவருக்கு தம்பி முறைதானே, உரிமையில தருமருக்கு தம்பி தானே துரியோதனே. அவங்கிட்ட என்ன வேலை கொடுத்து விட்டாரு? டே துரியோதனா, நீ என்ன பண்ற, இங்க வர்ற ராஜாலாம் கிஃப்ட் கொண்டாடுவான் ஒரு மரியாதைக்கு கொடுக்கறதுக்காக, அதெல்லாம் நீ வாங்கி வையினர். இந்த வேலையை அவன்கிட்ட கொடுக்கலாமா? அவருக்கு வந்து யார் யார் என்னென்ன பரிசு கொடுக்குறாங்களோ அதை வாங்கி வைக்கிற வேலையை துரியோதனன் கொடுத்துட்டான். அவன் பொறுமைக்கிட்டே வாங்குறான். என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னு அவன் லிஸ்ட் சொல்றான் பாரு. ஆணிப்பொற் கலசங்களும் ரவி அண்ணனல் வைரத்தின் மகுடங்களும் மாணிக்க குவியல்களும் பச்சை மரகதத்திரளும் நன் முத்துக்களும் பூணிட்ட திருமணிதாம் பல புது புது வகைகளில் பொலிவன அவர் காணிக்கையாய் கொணர்ந்தார். ஐயோ, காணிக்கையாய் இவ்வளவு கொணர்ந்தாங்களே. நால்வகை பசும்பொன்னும் ஒரு நாலாயிரம் வகை பணக்குவையும் வேல்வகை வில்வகையும் அம்பு விதங்களும் தூணியும் வாழ்வகையும் என்னென்ன பரிசு கொண்டு வந்து கொடுத்தாங்க. பரிசு சொல்றான் பாருங்க. பால்வளர் மன்னவர் தாம் அங்கு பணிந்ததை என்னுள் மறந்துடுமோ. இவன் சொல்றான் என்னென்ன பரிசு கொடுத்தாருன்னு சொல்றான் பாருங்க. வரவெல்லாம் என்னென்ன கொடுத்தானா இதெல்லாம் லிஸ்ட் சொல்லிட்டு, இதெல்லாம் யாரு கொடுத்தா? கிழவியர் தபசியர் போர் பழங்கிழிக்கதை படிப்பவன் பொறுமை என்றும் பழவினை முடிவென்றும் சொல்லி பதுங்கி நிற்போன் மர தன்மையில்லான் வழவழ தருமனுக்கு. அவன் எப்பவுமே கொழ கொழ கொழன்னு பேசுறவன் தருமன், வெட்டு ஒண்ணு துண்டுலாம் கிடையாது. வழவழ தருமனுக்கு இந்த மாநில மன்னவர் தலைமை தந்தார். தம்பியர் தோல்வலியால் இவன் சக்கரவர்த்தி என்று உயர்ந்ததும். இவன் என்ன பெரிய சக்கரவர்த்தி, தம்பியினுடைய தயவுனால பெரிய ஆளா காட்சி கொடுக்குறான். இவனுக்கு எப்படி பொறுத்திடுவேன், இவன் இளமையின் வளமைகள் அறியேனா. எனக்கு தெரியாதா இவனை பத்தி? இவன் பெரிய சக்கரவர்த்தின்றாங்களே, இவன் சின்ன வயசுல எப்படி இருந்தான்னு தெரியாதா?
இதுவும் எப்படி சொல்றான் பாருங்க. இவன் இளமையின் வளமைகள் அறியேனோ, சின்ன வயசுல இவன் எப்படி இருந்தான்னு எனக்கு தெரியாதா? அப்புறம் இவனுக்கு என்னென்ன கொடுத்தாங்க? செந்நிற தோல் கருந்தோல் அந்த திருவளர் கதலியின் தோலுடனே வெண்ணிற புலித்தோள்கள் பல வேழங்களோடு அவற்றுடை தோல் எப்படிப்பட்டது? சால்வைகள் பொன் ஏலம் கருப்பூரம் நரும் இலவங்கம் பாக்குநல் ஜாதி வகை கோலம் பெருக்குணர்ந்தே. அவர் கொட்டி நின்றார். கவனிங்க, கொட்டி நின்றார், கரம் கட்டி நின்றார். எல்லாம் கொடுத்துட்டு பணிவா வேற நிக்கிறான் தருமன்ட்ட. சக்கரவர்த்தி இல்லையா, அவனுக்கு கப்பம் கட்டிவிட்டு தைரியமா நிக்கல, கொடுத்துட்டேன்னு கையை கட்டிக்கிட்டு போதுங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இதை என்னால சகிக்க முடியல, என்னால சகிக்க முடியல. ஆடுகள் கொணர்ந்தார், ஆடுகள் சிலர் கொணர்ந்தார், பலர் ஆயிரம் ஆயிரம் பசு கொணர்ந்தார், மாடுகள் பூட்டினவாய் பல வகைப்படு தானியம் சுமந்தனவாய். எத்தனை எத்தனை வண்டி, ஈடுரு வண்டி கொண்டே எத்தனை பேர் கொண்டு வந்து கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி அதை எண்ணி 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 என்று இவ்வாறு பல பல எண்ணி ஏழையாகி இறங்குதலுற்றான். பாரதி ஒரு வார்த்தை போட்டான் பாருங்க, இப்படி நினைச்சு நினைச்சே துரியோதனன் ஏழையா போயிட்டான். இவனா ஏழை, அஸ்தினாபுரத்து அரண்மனை சொந்தக்காரன், தங்கத்துல மேஜை, தங்கத்துல தட்டு, தங்கத்துல ஸ்பூனு, சாப்பாடு இவனுக்கு. இவன் ஏழையா போயிட்டான். இன்னொன்னு பாருங்க, அவன் எப்படியெல்லாம் வசதியா இருந்தான், என்னென்ன தங்க பஞ்சம், அந்த படுக்கிற படுக்கை அப்படிப்பட்ட தங்கத்து கட்டில் அவனுக்கு, அவனுக்கு போட்டிருக்கிற நகை பல கோடி இருக்கும் துரியோதனுக்கு. அவனை பார்த்து பாரதி சொல்றான், இப்படி எண்ணி எண்ணி ஏழை ஆயிட்டான். எப்படி ஏழையாக முடியும்னா, இப்போ ஒரு ஒரு உண்மை புரிஞ்சு போச்சா? செல்வம்ங்கிறது நமக்கு எவ்வளவு இருக்குங்கிறத பொறுத்ததல்ல, எவ்வளவு இருக்கிறதா நினைக்கிறோங்கிறத பொறுத்தது. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு நார் குமரகுருபர சுவாமிகள். ஒருத்தன் ஏழையா இருப்பான், ஆனா ரொம்ப கம்பீரமா இருப்பான். சில பேர் பணக்காரனா இருப்பான், அப்பவும் பத்து பைசா கிடைக்குமா எங்கிட்டு இருப்பான். எனக்கு இந்த இன்டர்நேஷனல் பிளைட்ஸ் எல்லாம் வரும்போது சில விஐபி எல்லாம் நான் அதில் பாக்குறது உண்டு. இந்த சிங்கப்பூர்ல இருந்து வெளிநாடுகள்லாம் போயிட்டு பிளைட்ஸ்ல இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் பிளைட்ல இப்போ ஓப்பனா சொல்றேன் என்னன்னா, குடிக்கிற சமாச்சாரம் ஃப்ரீயா கொடுப்பான், கொஞ்சம் சின்ன சின்ன பாட்டில் ஃப்ரீயா கொடுப்பான். நமக்கு அது அவசியமே கிடையாது, நான் வாங்குறதே கிடையாது. பேசாம பேசாம உட்காந்துருப்பேன். டிஃபன் கொண்டாந்து கொடுத்தா சாப்பிடுவோம், கொதிக்கிறது கொண்டாந்து கொடுப்பான், முந்திரி பருப்பு கொண்டாந்து கொடுப்பான், சாப்பிடுவேன். அது மாதிரி சில பேர் என்னன்னா, சில பிரபலமான நடிகைகள், பிரபலமான நடிகர்கள், நான் இந்த தமிழ்நாட்டில் பார்த்த பெரிய மனுஷன், அந்த இலவசமா கொடுக்கறத பிச்சைக்கார மாதிரி இன்னும் ரெண்டு டின் கூட, இன்னும் ரெண்டு பாட்டில் கூட, அப்புறம் நாம வாங்கலன்னா நீங்க வாங்கி கொடுங்களேன், நீங்க உங்க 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 பங்கை வாங்கி கொடுங்களேன், இதை வாங்கியா அவனுக்கு நிறைய போகுது, நீங்க கொஞ்சம் வாங்கி கொடுங்களேன், நீங்க கொஞ்சம் வாங்கி கொடுங்க, ஒரு குத்து குத்து நீங்க ஜாஸ்தியா வாங்கி கொடுங்க, நீங்க தான் வாங்கல, நான் மூணு ஆறு வாங்கிட்டேன், இனிமே சிரிப்பாவே அந்த ஏர்கோஸ்ட் சிரிப்பா பிச்சைக்கார மாதிரி இப்படி கேட்கறானே அப்படின்னு. அதுக்காக நான் கேட்டா இனிமே சிரிப்பா, நீங்க கொஞ்சம் வாங்கி கொடுங்களேன், உங்களுக்கு நீங்க தான் வாங்குறது இல்ல. எப்படி இது பிச்சைக்காரத்தனம்? இவ்வளவு வசதி இருக்கு, எவ்வளவு சொத்து இருக்கு, அவங்க கொடுக்குற இத்தனோன்னு ரெண்டு அந்த குடிக்கிற டின்னு வாங்கி வச்சு என்ன பண்ண போறேன்? அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், எத்தனை கோடி இருந்தாலும் அவனுக்கு கொடுக்குற பிச்சைக்கார புத்தி போல.
இவன் என்ன பணக்காரன், கோடீஸ்வரன்? அதாவது ஏழை. எப்படி ஏழை ஆயிட்டானா? எல்லா பணமும் இருக்கு, அவனுக்குள்ள இருக்கிற தரித்திர புத்தி போதும். தரித்திரம் வேறு, தரித்திர புத்தி வேறு. இப்ப துரியோதனுக்கு தரித்திரம் இருக்குதா? அரண்மனை ராஜா, ராஜா விட்டு கண்ணுக்குட்டி எப்படின்னா. ஆனா அவன் என்ன சொல்றான்? என்று இவ்வாறு பல பல எண்ணி ஏழையாகி இறங்குதல் உற்றான். ஏழையா போட்டான். எப்படி ஏழையா போயிட்டான்? அவன் மனசுல இப்ப ஏழ்மை தானாவே வந்துடுத்து. அதை எழுதுறான் பாருங்க பாரதி, என்று இவ்வாறு பல பல எண்ணி ஏழையாகி இறங்குதல் உற்றான். சரி, அவன் என்ன நினைக்கிறான்? இந்த ஏழ்மையை போக்கணும் அப்படின்னா யார்கிட்ட போய் சொல்லி போக்குறது? அவனுக்கு மாமன் யாரு? சகுனி. அவங்கிட்டதான் அந்த அந்த துக்கத்தை சொல்லி அழ முடியும். அவனுக்குள்ள பொறாம மூண்டுதான். இதை பாரதி எழுதுறான் பாருங்க, நெஞ்சத்து உள்ளோர் பொறாமை எனும் தீ நீள்வதால் உள்ளம் நெக்கு உருகி போய். பொறாம அப்படியே நெருப்பு மாதிரி எரியுது அவனுக்குள்ளே. மஞ்சன் ஆண்மை மரம் திண்மை மானம் வன்மை யாவும் மறந்தனனாகி. தன்னுடைய பெருமை குலப்பெருமை எல்லாம் மறந்து போச்சு அந்த பயலுக்கு. பஞ்சையாம் ஒரு பெண்மகள் போலும் பாலர் போலும் பரிதவிப்பானாய். ஒரு ஏழை மாதிரி பைத்தியம் மாதிரி அலையிறான் துரியோதனன், என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப ஒரு வார்த்தை சொன்னான், என்னன்னா, யாது நேரினும் எவ்வகையானும் யாது போயினும் பாண்டவர் வாழ்வை தீது செய்து மடித்திட எண். இந்த இடத்துல பாரதி ஒரு அருமையான உண்மையை நமக்கு புலப்படுத்தினார்.
வந்து உட்கார்ந்துட்டான் அந்த தாய் மாமன் யாரு, சகுனி வந்து உட்கார்ந்துருக்கான், காந்தாரியினுடைய சகோதரன். அவன் ஆரம்பிச்சான் முதல்ல, அவனை பார்த்து இவன் புலம்புனான். எப்படி உலகு தொடங்கிய நாள் முதலாக நம் சாதியில் புகழ் ஓங்கி நின்றார் இத்தருமனை போல் எவர் மாமனே. கேள்வி கேட்டுட்டே வரான் பாருங்க. எதனை உலகில் மறப்பினும் யானினி மாமனே, இவர் யாகத்தை என்று மறந்திடல் என்பது ஏது காண். மாமனே, இது மாதிரி ஒரு காட்சியை உலகத்துல எங்கேயாவது பாப்பிட முடியுமா? கண்ணனுக்கு முதல் உபசாரங்கள் காட்டினார் சென்று கண்ணில்லாதா தந்தைக்கு இச்செயல் நாட்டுவாய். கண்ணபெருமானுக்கு போய் முதல் மரியாதை கொடுக்குறானே, நாம இங்க உட்கார்ந்துருக்கமே, எங்க அப்பாட்ட போய் சொல்லு, புத்தி கேட்டிருக்கான் பாரு எங்க அப்பா, அவங்ககிட்ட போய் சொல்லு, தந்தைக்கு இந்த வார்த்தையை சொல்லு, உன் புள்ள எவ்வளவு ஏழையா போயிட்டான் பார், கையில காசு இல்லாம உட்கார்ந்துருக்கான், எவ்வளவு பெரிய பணக்காரன் ஆயிட்டான் பார், யார் தருமன், அந்த வார்த்தையை போய் சொல்லு. நான் இங்க இன்னொரு சின்ன விஷயம் I want to discuss, உங்களுக்கு ஒரு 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 கான்செப்டை புரிய வைக்கிறதுக்காக சொல்லணும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன அப்படின்னு பெரியவங்க ஆராய்ஞ்சு நாலு முடிவு சொல்லிட்டாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு. இதுக்கு மேல கிடையாதுங்க. தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு. திருக்குறள் எப்படி இருக்கு? அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். வீடுங்கிற மோட்சத்தை திருவள்ளுவர் எழுதல. ஏன்டா எழுதலைன்னா இது மூணு கரெக்டா இருந்தா அவன் வீடுங்கிற மோட்சத்தை அடைஞ்சிடுவான். அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த தர்ம, அர்த்த, காம, மோட்சல அறம், பொருள், இன்பம் இது மூணையும் நீங்க உலகத்துல கடைபிடிக்கணும்.